ஏய் ஒன்றி சார் கூடுப்பா அவங்கள. இல்ல சின்னையா உள்ள போவாரு, சின்ன எவ்வளோ போவான்?
இந்த வீடா?
அங்கே நிற்கல.
வா வா வா. இந்த வீடு தானா? உள்ள என்ன பண்றாங்க? எங்க கல் வேலையா? எவ்வளவு நாள் இந்த வீட்டுல இருக்கிற? அப்படியா? ஏன் கட்ட முடியல அது மேல? ஏன் முடியல? எத்தனை பொண்ணுங்க?
அண்ணே
சரிம்மா. என்ன
சுத்தலையா?
அம்மா, நம்ம மாநாடு நடத்துறோம். நம்மளுடைய குடும்ப விழா படிக்கிட்ட மே மாதம் 11ஆம் தேதி 12 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம நடத்துறோம். நம்ம அது நடத்துறதோட நோக்கம் வந்து வன்னியர் போன்று, வன்னியர் உள்ளிட்ட வன்னியர்கள் போன்று ரொம்ப பின்தங்கி பாதாளத்தில் இருக்கிற சமுதாயம் முன்னேற்றணும். ஐயாவுடைய கனவு 45 வருஷமா ஐயா கோரிக்கை, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க.
சரி,
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் தமிழ்நாட்டில் என்னென்ன சமுதாயம் என்ன நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் அந்த சமுதாயத்துக்கு நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடோ அவங்க முன்னேற்றமோ கல்வியோ வேலை வாய்ப்போ கொடுக்க முடியும்.
நம்ம ஜாதிக்காக நம்ம தான் பாடுபடணும்.
எல்லாம் இருக்குண்ணா. அதனால நீங்க எல்லாம் குடும்பத்தோட எல்லாம் வாங்க. வந்தாதான் நமக்கு நம்முடைய உரிமைகள் நம்ம மீட்டெடுக்க முடியும். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வருங்காலத்துல பிள்ளைங்களுக்கு படிப்பு முடியும், படிச்சு வேலைக்கு போக முடியும். இத்தனை காலமா இந்த பிள்ளைங்களெல்லாம் கூலிகளா இருக்கும். வேலை கூலி, இந்த கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு, விவசாய கூலிகளா கல் உடைச்சிக்கிட்டு ரோடு போட்டு கொத்தனார் வேலை பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். படிக்கணும், படிச்சு வேலைக்கு கொண்டு போய் நல்லா சுயமரியாதை வாழணும்னு சொல்லிட்டு நம்ம நோக்கம். அது மட்டும் இல்லை, இந்த மாநாட்டில் மது ஒழிக்கணும்னு முக்கியமான கோரிக்கை வச்சிருக்கோம்.
முக்கியமா அது ஜெயிப்பா. செந்தமிழே வாடா, வந்து நில்றா, போட்டோ எடுக்கிறாங்களா, வாங்க.
மதையும் போதையும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு. இங்க
தெரியும் நல்லா அவருக்கு. 108 வர வச்சு
ஆமாம்மா, சரிம்மா சரிம்மா. உனக்கு தெரியுதா 108 வர வச்சது? பரவாயில்லையே, இவ்வளவு விவரமா இருக்கிறாங்க.
தங்கச்சி சூப்பரா கடவுள் வண்ணாரப்பேட்டையில குடும்பம் வந்துடுது, அதனால எல்லாம் தெரியும்.
அப்படியா? சரி சரி. அப்படியா? என்னப்பா என்ன பண்ற?
மளிகை ஷாப் ஒன்று வச்சுருக்கேன்.
சரியா, சரி சரி. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்லு, எல்லாரையும் கூட்டிட்டு வா. இது நம்முடைய உரிமை மீட்டெடுக்கின்ற போர் மாநாடு, போர் இல்லை மாநாடு. அதனால அதுக்கு அந்த மாதிரி எல்லாமே வாங்க. சரியா?
சித்தப்பா படிக்கிறாரு.
யார் இவர் தானா?
நம்ம பங்காளி தான் அவரு.
சரி சரி.
எப்படியோ பங்காளி ஆகிறாரு, எல்லாரும் அவங்க மாமா தான் சொல்லுவாங்க.
யாரை கேட்டாலும் பங்காளின்னு சொல்லுகிறாரு.
இல்ல, இவங்க எங்க பங்காளி தான் அவரு.
இந்த ஊர் ஃபுல்லாக ஒரு பங்காளி.
அப்ப உண்மையதான் சொல்றீங்க.
எல்லாருமே மாமா தான் கூப்பிடுவாங்க.
வரமா போயிட்டு வரமா போயிட்டு.
இல்லைம்மா, உங்களை நிற்கிறேன், வாங்க.
மே மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு மாநாடு நடத்துறோம். எல்லாம் குடும்பத்தோட வரணும்.
வேணாம் வேணாம் வேணாம்.
மாநாடு அதான் இந்த மக்கள் வந்து இன்னும் கால காலமா இன்னும் அடிமைகளை குடிக்கு அடிமையாக்கி, போதைக்கு அடிமையாக்கி, கூலி வேலை பண்ணிக்கிட்டு படிப்பு இல்லை, வேலை இல்லை, இதே எவ்வளோ காலமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க முடியும்?
நாங்களாம் நீங்களா?
அதனால இதெல்லாம் இந்த பிள்ளைங்களை வேலை, வாய்ப்பு, கல்வி எல்லாம் கொடுக்கணும். இந்த மதுவை ஒழிக்கணும், இந்த போதையை ஒழிக்கணும். அதுக்காக தான் இந்த மாநாடு. ஒழிச்சிடலாம், நம்ம நினைச்சா நிச்சயமா ஒழிக்கலாம். சரியா?
ஐயா, தம்பி கட்சியில் இணைச்சிருங்க தம்பி.
வா வா வா.
நீங்க தான்
இது நம்முடைய காலம் தான். என்ன எல்லாம் பண்ணி நம்ம சேர்ந்து பண்ணாதான் நம்ம வந்து முன்னுக்கு வர முடியும். இதெல்லாம் நம்ம பாரு, நல்ல ஸ்ட்ராட்டஜி உனக்கு நிறைய பண்ணுறேன்.
யுவராஜ்
ம் ம்
இது கூட கூட கால் விடுறாங்க. இது போறோம். என்ன?